தூங்கணுமா? எனக்கு சாப்பிடவும் வேணும். அதனால்
அன்று பாறை வாங்குபவர்கள் சுற்றியுள்ள பார்வையாளர்களை விரும்ப மாட்டார்கள். மற்ற அனைவரை போன்றே.
மணிக்கு ஆள்வது அது போதும்.
அண்ணா, எங்க போற
என்று சொல்லி.
வெங்காயம். ஹா, பாருங்கள். ஹா.
நான் சொன்னேன். நீ
உங்களுக்கு நடனமாட டீடா உண்டா? எனக்கு வெங்காயம் சாப்பிட வேண்டும். எவ்வளவு ருசியாக இருக்கிறது. உனக்கு வெங்காயம் எப்படி பிடிக்கும்? என்ன இது? இது மிகவும் கேவலமாக இருக்கிறது.
ஆமா, நம் மீது கையும் படுது.
அக் அக். மந்திர எலும்புகள் இறைச்சியை காதலிக்கின்றன. ஓ, நல்லது. போதும் ஜாம்பி, போதும். இது ரொம்பவும் சுவையா உள்ளது. நானும் தடவ முடியல. ஒரு நிமிஷம், அதை சாப்பிடாதே. எல்லா இறைவமும் ஜாம்பி திருவினில் வேகுகிறது. அதை பார்க்க மருந்து படுத்துகிறது. ஊஃப், அதை முயற்சிக்க வேண்டும் என்று கூட தோன்றவில்லை. ஒரு துண்டை வெட்டி. ஊஃப், அது மிகவும் அருமை. எனக்கு ஒரு சிறந்த யோசனை வந்துட்டது. நான் இதை மின்சார பட்டியில பொரிப்பேன். ஹா, இதை ஃபுல்லங் செய்வோம். இறைச்சி எரியும் நேரம். ஆ, என்னிடம் ஒரு ருசியான மாட்டிறைச்சி உள்ளது. கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். மற்றும் ஒரு துண்டு வெட்டி எடுத்துக்கொள்ளுகிறேன். ருசிகரமாக இருக்கிறது. அதை ஒன்றாக திறப்போம்.
அருமை, அழகாக இருக்கிறது. நான் பல காலமாக கேக் சாப்பிடல.
அவள் நன்றாக உள்ளாள்.
ஆமாங்க, நான் இதை லீக் செய்ய வேண்டுமா?
சரி, நம்மளால முடிஞ்சது.
எனக்கு கேக் வேண்டும்.
வாங்க.
என் கையை பார்த்திருக்கிறீர்களா? அதோ அது. கிரீம் கொஞ்சம் பயன்படுத்தி பார்க்கிறேன். எனக்கு இது பிடிக்கவில்லை. உண்மையில் அது கேக் போல மாறிவிட்டது.
அவர் அங்கே இருக்கிறார்.
அட, இதன் சுவை நன்று. ஓ என்று சொல்கிறேன். என் நாக்கு நிறமாக உள்ளது. வாம்பயர் வாங்க. ஓ, என் நேரம் வந்துவிட்டது. சாம்பி, கேக்கிலிருந்து விலகி இரு. ஐயோ, எனக்கு இனிப்புகள் பிடிக்காது. எனக்கு சில. ஆஹா, சாம்பி, கேக் கொடுங்கள் தயவு செய்து.
நீங்க மிகவும் திறமையானவர்.
ஓ, ஒருபோதும் இல்ல.
மழை என்னை மிகவும் இனிமையாகச் செய்தது. ஆனால் கேக் இன்னும் குளிர்ச்சியானது.
நட்சத்திரமிட்டது. ஹூரே, ஜாம்பிஸ் மூளையை காதலிக்கின்றன. ஓ,
கார்டுகளை தேர்ந்தெடுப்போம்.
அவர்கள் எங்கே? ஹூ
இங்கே அதை திருப்புங்கள். ஓ, ஆமா.
மாறல். ஆ,
ஓ.
நீ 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 அது அருவருப்பானது. ஜாம்பி, நான் முடிச்சிட்டேன். ஹூரே, எனக்கு அது பிடிச்சிருக்கிறது. ஓஹோ, இனி நான் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும். ஒரு கனவு உண்மையானது. நான் உண்மையிலேயே உண்மையிலேயே உண்மையாகவே இதனை விரும்புகிறேன். அது அருவருப்பானது. எல்லாம் சித்திரவதைப்படுத்துவதில்லை. காத்திரு. 2 கூட 2 எவ்வளவு? பதில் நான் அறிவேன். 5. ஹூரே, நான் எப்படி புத்திசாலியாக இருக்கிறேனோ பாருங்கள். அது தவறான பதில்.
இதே வாழ்க்கை எல்லாமே இதுதான்.
எப்படி? ஓ, இல்ல. ஆமாம்.
12 ஆண்டுகள்.
செய், பார்க்கலாம். இல்லை. அதிர்ஷ்டம்.
நான் செய்வேன்.
ஒரே. நானும் கூட. என்னாச்சு? ஓ, நான் உதவுகிறேன். எனக்கு நாய் உணவு எவ்வளவும் பிடிக்காது. புதன். ஆமாம், பட்டினி. என்ன உண்டான தண்டனை? எனக்கு ஒரு துண்டு மட்டும் பிடிக்கும்.
ஆஹோ, என் மனசு மாறிவிட்டது. அதை கிருமிநாசினி வைத்து சுத்தம் செய்ய வேண்டும்.
பெற்றுவாய். முடிந்தது.
நீங்கள் எல்லாவற்றையும் நக்க வேண்டும்.
கவனமாயிருங்க.
அழிவதற்கே போய். அப்பா, என்ன அது? அப்பா, அப்பு துரதிர்ஷ்டம். நானே இந்த உணவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றப் போகிறேன். மற்றும் காய்ச்சிய பால் சேர்த்து குடிக்கலாம். இதை சேர்த்து கலக்கலாம். இது ருசியாக இருக்கும். என்ன ஒரு நல்ல காலை உணவு! இதை பார்க்காதீர்கள்.
நான் இதை பார்க்க முடியாது.
நான் முடியுமா? ஹா. ஓ, இது நூடில்ஸ்.
நான்
நான் இதை முயற்சிக்க வேண்டுகிறேன். ஓ, அது ஒரு மிகுந்த அழுக்காரம். சந்தோஷமாக இருக்கிறேன். ஆம், அதை எனக்கு விரைவாக கொடுங்கள். நான் தான் முதலவன். ஹூம், இது நல்லதா அல்லது கெட்டதா என்று பார்ப்போம். அற்புதம்!
இதை பாருங்கள், மிகவும் மிருதுவாக இருக்கிறது.
அதை பார்க்கிறேன்.
ஓ my God! ஓ
இல்லை, இல்லை, நன்றி. நான் என் மனதை மாற்றிக்கொண்டேன்.
உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
ஆமா, என்னுடைய விருப்பமான நூடுல்ஸ்.
வாவ்!
சில சமயம்
இன்னும் சாப்பிடுவோம்.
என்ன மிருதர்?
புதன்கிழமை அதிசயம்.
என்ன இருக்கிறது எனக்கு தெரியாது. பிரெஞ்ச் ஃப்ரைஸா? ஆமாம், நான் அதிர்ஷ்டசாலி. ஆ, என்ன வருத்தம்! எனக்கு என் கார்டு பிடிக்கும். நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும்? கேசப் போதும். பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மற்றும் கேச்சப். அப்போது நன்றாக இருக்கும் மாற்றம்.
ஏய், நில், உனக்கு போதும். என் முறை. போ, நான் கிளுகிளுப்பான வடிவம்தான் நடந்துக்கிறேன். மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இது மிக நல்லது. சோம்பி, நீ அதற்கு எதிராகச் செய்தாய்.
ஓய்வு இல்லை.
ஏன்?
பூரணமாக இருக்கு.
எப்படி இருக்கிறாய்? உன்னிடம் ஜி ஆர்ம்ஸ் உள்ளதா? ஆம்.
ஐயோ,
நான் அதை நக்க விரும்பவில்லை.
அழக் வெறுக்கு.
ஓஹோ.
மோசமா இருக்கு.
ஓ, ஆமாம், என்னிடம் எதுவும் இல்லை. ஓ, நன்றாகவே கூற வேண்டும். ஆனால் ஹே ஹே, நான் விரும்பவில்லை. காத்திருக்கவும். அதுதானா? ஓ, அது என்னுடைய தொண்டையில் இருக்கிறது. அது சிக்கியது. ஆ, அட, நன்றி வேம்பயர்.
அடடா, வெறுப்பாக இருக்கிறது.
நீங்கள் துப்பி விட்டீர். ஓ my கடவுளே. ஹூம்.
அது நல்லதாக இருந்தது. என்ன செய்கிறாய்? நான் வாந்தி எடுக்கப் போகிறேன். இது யாருடையது? எனது. நன்றாகவே, நான் ஒரு எலுமிச்சை சாப்பிட வேண்டும். ஆனால் அதை பருக விரும்புகிறேன். என் பல்லுகள் இதற்கு உதவின. இனிய சீரி பழசாறு.
ஓ நோ, எலுமிச்சை ஜூஸ் அதிகம் கார்டைட்.
அது நகைச்சுவையாக உள்ளது.